சுங்க கட்டணம் மீண்டும் உயர்த்தப்பட்டுள்ளதால் வாகன ஓட்டிகள், உரிமையாளர்கள் மற்றும் பொதுமக்கள் மிகுந்த பாதிப்படைந்துள்ளனர்.
இந்தியாவில் உள்ள தேசிய நெடுஞ்சாலைகள் மத்திய அரசின் தேசிய நெடுஞ்சாலை அமைச்சகத்தின் கட்டுப்பாட்டின் கீழ் அமைக்கப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகிறது. நாடு முழுவதும் 1,46,145 கிலோமீட்டர் தொலைவிற்கு 4 வழி, 6 வழி, 8 வழிச்சாலை என்ற 3 விதமாக தேசிய நெடுஞ்சாலைகள் அமைக்கப்பட்டுள்ளன. இவற்றில் 1228 சுங்கச்சாவடிகள் அமைக்கப்பட்டு சுங்கக் கட்டணம் வசூலிக்கப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் 5381 கிலோமீட்டருக்கு சாலை அமைக்கப்பட்டு 78 சுங்கச்சாவடிகளில் கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. இந்த சுங்கச்சாவடிகள் தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணையம் மூலம் தனியார் நிறுவனங்களுக்கு ஒப்பந்தம் விடப்பட்டு சுங்க கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணைய ஒப்பந்தப்படி ஆண்டுக்கு ஒரு முறை சுங்கக் கட்டணம் 5% 10% வரை உயர்த்தப்பட்டு வருகிறது. 1992ஆம் ஆண்டு அமைக்கப்பட்ட தேசிய நெடுஞ்சாலைகளுக்கு ஏப்ரல் மாதமும், 2008ஆம் ஆண்டு போடப்பட்ட சாலைகளுக்கு செப்டம்பர் மாதமும் கட்டணம் உயர்த்தப்படுகிறது. இந்நிலையில் தமிழகத்தில் உள்ள 78 சுங்கச்சாவடிகளில் முதற்கட்டமாக 40 சுங்கச்சாவடிகளில் மார்ச் மாதம் 31ஆம் தேதி நள்ளிரவு 12 மணி முதல் 5% 10% வரை சுங்கக் கட்டணம் உயர்த்தப்பட்டு வசூலிக்கப்பட்டு வருகிறது. இந்த சுங்கக் கட்டண உயர்வால் சிரமத்திற்குள்ளாகிய வாகன ஓட்டிகள் நெடுஞ்சாலைகளில் முறையான விளக்கு வசதிகள் இருப்பதில்லை என்றும், கால்நடைகள் நெடுஞ்சாலைக்குள் வராமல் இருக்க தடுப்புகள் அமைக்கப்படுவதில்லை என்றும், சர்வீஸ் சாலைகளில் உள்ள குப்பைகள் அகற்றப்படுவதில்லை என்றும் பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
மோட்டாரில் எந்த பொருள் எடுத்தாலும் ஏற்கனவே ஜிஎஸ்டி அது இதுன்னு போட்டு தீட்டுறாங்க. பத்தாத்துக்கு ரோட்டில் அங்கங்கே டிராஃபிக் போலீஸ் 500 1000 கேஸ் எழுதுறாங்க. இதுக்கு மேலே டோல்கேட்டு ஓவராக ஏற்றின்னு போனால் தொழில் நடத்துகிறதா இல்லை ஓனருங்களோ இல்லை டிரைவருங்களோ பிழைக்கிறதா என்ன? எல்லாம் இதை பொறுத்து தான் எங்களுக்கும் படி தருவாங்க. ஓனருங்களுக்கு ஏதோ 10 ரூபா நின்னா தான் எங்களுக்கும் படி கொடுப்பாங்க. இந்த மாதிரி கண்டிஷனில் பண்ணாங்கன்னா தமிழ்நாட்டில் வாழவே முடியாது. இந்தியா முழுக்க வாழவே முடியாது. ஏற்கனவே நல்லா இல்லாத ரோட்டுக்கே இது மாதிரி இது போட்டிங்கன்னா, டோல்கேட் ஏற்றிட்டு போனீங்கன்னா, இன்னும் நீங்கள் சிங்கப்பூர் மலேசியா மாதிரி ரோடு தரமாக கொடுத்துட்டீங்கன்னா இந்தியாவே அழிச்சிடுவீங்க பழுகுது.
தமிழ்நாட்டில் உள்ள காலாவதியான 32 சுங்கச்சாவடிகளை மூட வேண்டும் என்றும் 60 கிலோமீட்டருக்கு இடையில் உள்ள அனைத்து சுங்கச்சாவடிகளை அகற்ற வேண்டும் என்றும் தமிழ்நாடு மாநில மணல் லாரி உரிமையாளர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு தலைவர் யுவராஜ் கூறியுள்ளார். இந்த கட்டண உயர்வு காரணமாக அத்தியாவசிய பொருட்கள் விலையும் கடுமையாக உயரும் அபாயம் என்றும் இதனால் பாதிக்கப்படுவது என்னவோ பொதுமக்கள்தான் என்றும் யுவராஜ் கூறுகிறார்.
தமிழகத்தில் உள்ள 70 சுங்கசாவடியில் 32 சுங்கசாவடிகள் காலாவதி ஆயிடுச்சு என்றதை நான் சொல்லவில்லை. மாநில அரசு சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றி 3 ஆண்டுக்கு முன்பு மத்திய போக்குவரத்துறை அமைச்சர்கிட்ட கொடுத்து இதனால் எந்த நடவடிக்கை இல்லை. அப்போ காலாவதியான சுங்கசாவடியில் வெறும் கலெக்ஷன் ஏஜென்ட் இருக்காங்க. கலெக்ஷன் ஏஜென்ட்டுக்கு ஏன் இந்த உயர்வு? இதே நேரத்தில் வந்து மத்திய போக்குவரத்து அமைச்சர் வந்து 60 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கிற சுங்கசாவடியெல்லாம் எடுக்கப்படும்னு பார்லிமெண்ட்டில் அறிவித்து இன்றைக்கு 3 ஆண்டு ஆகுது. இது வரைக்கும் எந்த நடவடிக்கை இல்லை. இந்த சுங்க கட்டண உயர்வு வந்து மக்கள்கிட்ட தான், மக்களை தான் பாதிக்கும். நாங்கள் எடுத்துகிட்டு வர அத்தியாவசிய பொருளுடைய விலை உயரும். ஆகவே தான் இந்த சுங்க கட்டண உயர்வு வந்து மக்களை பாதிக்கும். ஆகவே இந்த உயர்வு தேவையில்லை என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.
சுங்கச்சாவடிகள் மூலம் கட்டணம் வசூலிப்பதில் மட்டுமே கவனம் செலுத்தாமல் நெடுஞ்சாலைகள் அமைப்பதற்காக வெட்டப்படும் மரங்களை ஈடு செய்ய மரங்களை நட்டு நெடுஞ்சாலைகளில் பசுமை சூழலை கொண்டு வருவதற்கான நடவடிக்கையையும் மேற்கொள்ள வேண்டும் என்றும் யுவராஜ் வேண்டுகோள் விடுத்துள்ளார். ஒவ்வொரு ஆண்டும் மத்திய அரசு சுங்கச்சாவடி கட்டணங்களை எப்படி உயர்த்துகிறதோ அதேபோல் பாதுகாப்பான சாலைகளையும் அமைக்க வேண்டும் என்பதும் காலாவதியான டோல்கேட்டுகளை அகற்றி தேசிய நெடுஞ்சாலைகளில் விபத்து ஏற்படாமல் பாதுகாக்க வேண்டும் என்பதே வாகன ஓட்டிகள், வாகன உரிமையாளர்கள் மற்றும் பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது.